இந்திய மக்களாகிய நாம் அனைவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி. மத்திய அரசு செய்த மகத்தான சாதனை இது. வாருங்கள் பார்க்கலாம். நக்சல் தீவிரவாதமும் நரேந்திர modi அரசும். நக்சல் தீவிரவாதம் நம் நாட்டில் தோன்றி வேரூன்றி வளர்ந்த விதம் பற்றியும், ஏன் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், அதனால் நாட்டுக்கு ஏற்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல் பற்றியும், நக்சல் தீவிரவாதத்தை காங்கிரஸ் அரசுகள் கையாண்ட விதத்தை பற்றியும், தற்போது நரேந்திர modi amith shah கையாண்டு வரும் விதத்தை பற்றியும் விளக்கும் வீடியோக்களை நமது சேனல் இதற்கு முன்பு வெளியிட்டுள்ளது. Narathar Media உணர்வாளர்கள் அனைவரும் அவற்றை மீண்டும் ஒருமுறை பார்த்து பயனடைய வேண்டும் என்பது எங்கள் தாழ்மையான வேண்டுகோள். போர் நிறுத்தத்திற்கு வாய்ப்பே இல்லை என்று சமீபத்தில் அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார் உள்துறை அமைச்சர் amith shah. அது என்ன போர் நிறுத்தம்? யாருடைய போர்? யாருக்காக இந்த போர் நிறுத்தம்? அனைத்தையும் சற்று பார்ப்போம் வாருங்கள். ஒரு ஜனநாயக நாட்டில் தீவிரவாதத்திற்கு இடமில்லை. தீவிரவாதம் நாட்டு பொருளாதாரத்தையும் மக்கள் நலத்தையும் கடுமையாக பாதிக்கும். நாட்டின் பாதுகாப்புக்கு அது மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஆகும். ஏறக்குறைய அறுபது ஆண்டு காலம் நம் நாட்டில் நக்சல்வாதம் தழைத்தோங்கி வளர்ந்திருந்தது. நம் நாட்டின் பாதுகாப்புக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருந்தது. இந்த நக்சல் தீவிரவாதம் பற்றித்தான் உள்துறை அமைச்சர் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக நரேந்திர modi அரசு நம் மண்ணிலிருந்து நக்சல் தீவிரவாதத்தை வேரோடி பிடுங்கி எறிய நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் amith shah உள்துறை அமைச்சர் ஆன பிறகு இந்த நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் காரணமாக தெற்கில் திருப்பதியில் தொடங்கி வடக்கில் நேபாள நாட்டின் தலைநகரான காட்மாண்டு வரை நக்சல் தீவிரவாதம் பரவியிருந்த மாவட்டங்களின் எண்ணிக்கை இருநூற்று பதினெட்டிலிருந்து தற்போது பதினாறாக குறைந்துவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் ஒழித்து கட்டப்படும் என்று நாள் குறித்துள்ளார் amith shah. அதற்கு ஏற்ப மத்திய அரசின் பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து வியூகங்கள் அமைத்து நக்சல்வாதிகளை வேட்டையாடி வருகிறார்கள். வன்முறையை வாழ்வியல் நெறியாக கொண்டுள்ளவர்கள் வன்முறையாலேயே மடிந்து போவார்கள். தற்போது நக்சல்வாதிகளுக்கு நடப்பது அதுதான். உள்துறை அமைச்சராக amith shah பதவியேற்ற பிறகு நக்சல் தீவிரவாதத்தை ஒடுக்க முதலில் வன்முறையை கையில் எடுக்கவில்லை. amith shah இந்த பிரச்சனையை மனிதாபிமானத்தோடுதான் அணுகினார். நக்சல்வாதிகளை நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்களை வன்முறையை விடச் செய்ய வேண்டும், ஆயுதங்களை கீழே போடச் செய்ய வேண்டும், புதிய வாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் அமித்ஷாவின் ஆசையாக இருந்தது. தன் நல்லெண்ணத்தை தீவிரவாதிகளுக்கு விளக்கி ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைய அவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்தார். அதன் காரணமாக ஆயிரக்கணக்கான நக்சல் தீவிரவாதிகள் சரணடைந்தனர். அவர்கள் அனைவரையும் மத்திய அரசு அரவணைத்துக் கொண்டது. அவர்கள் மீண்டும் இயல்பு வாழ்க்கை வாழ அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டது. நல் இதயத்துடன் இயங்கும் ஒரு அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காவிட்டால் என்ன செய்வது? அதனுடைய பின் விளைவுகளை அனுபவிக்க வேண்டியதுதான். மீண்டும் மீண்டும் வாய்ப்புகள் கொடுத்தும் சரணடைய மறுக்கும் நக்சல் தீவிரவாதிகளை மீண்டும் மீண்டும் வன்முறையில் ஈடுபட்டு பொதுமக்களுக்கு உயிர் சேதமும் பொருட்சேதமும் விளைவிக்கும் தீவிரவாதிகளை என்ன செய்வது? தீவிரவாதிகளுக்கு அவர்களுக்கு புரியும் மொழியிலேயே பதில் அளிக்கப்படும் என்று அறைகூவல் விடுத்தார் அமித்ஷா. இரு கண்களுக்கு இடையில் குண்டு பாயும் என்று எச்சரித்தார் அமித்ஷா. மிகுந்த கால அவகாசம் கொடுத்த பிறகு செயலில் இறங்கினார் அமித்ஷா. அதன் விளைவுகளைத்தான் நாடு இன்று பார்த்து வருகிறது. திட்டங்கள் தீட்டுவதில் மட்டுமல்ல, அவற்றை செயல்படுத்துவதிலும் அமித்ஷாவை யாரும் மிஞ்ச முடியாது. தன் இலக்கை அடைய முழுமூச்சுடன் செயல்படுபவர் அமித்ஷா. நக்சல்வாதிகளை சுற்றி வளைத்து அழிப்பதற்கு துல்லியமான பிரம்மாண்டமான திட்டங்கள் தீட்டப்பட்டன. மாநில அமைப்புகள் ஒருங்கிணைக்கப்பட்டன. நக்சல்வாதிகள் பற்றிய தகவல்கள் சேகரிக்கப்பட்டன. புதிய ஆயுதப்படைகள் உருவாக்கப்பட்டன. படைகளுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. ட்ரோன் போன்ற நவீன உபகரணங்கள், பாதுகாப்பான அதிவிரைவு வாகனங்கள், நவீன ஆயுதங்கள் அனைத்தும் பாதுகாப்பு படைகளுக்கு வழங்கப்பட்டன. Operation Sankalp, Operation Kagar, Operation Black Forest, Operation Kuregutta, Operation Cheyutha என்று பல்வேறு பகுதிகளில் பல்வேறு பெயர்கள் சூட்டப்பட்ட திட்டங்கள் அதிரடியாக நிறைவேற்றப்பட்டன. இவற்றுள் கடைசியாக நிறைவேற்றப்பட்டது ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட். இந்த நடவடிக்கையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல் படையினர் ஒரே சமயத்தில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். கோப்ரா எனப்படும் சிறப்பு படையும் கிரே அவுன்ஸ் என்ற கமாண்டோக்களும் ஈடுபடுத்தப்பட்டன. இதுபோன்ற உள்நாட்டு பாதுகாப்பு நடவடிக்கையை நம் நாடு இதற்கு முன் பார்த்ததில்லை. மத்திய அரசின் இந்த நடவடிக்கையின் தாக்கத்திற்கு நக்சல்வாதிகளால் ஈடுகொடுக்க முடியவில்லை. அதிக உயிர்ச்சேதம் ஏற்பட்டது. இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள நக்சல்வாதிகள் நமது நாட்டு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களை அணுகினார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மத்திய அரசிடம் தொடர்பு கொண்டு நக்சல்வாதிகளுக்கு எதிரான தீவிர நடவடிக்கைகளை நிறுத்துமாறு வேண்டுகோள் விடுத்தனர். போர் நிறுத்தம் அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள்.
ஆனால் மத்திய அரசு இதற்கு விளக்கமளித்தது. ஆயுதங்களை கீழே போட்டு சரணடைய பல வாய்ப்புகள் அளித்தும் தீவிரவாதிகள் சரணடையவில்லை. வன்முறை தொடர்கிறது என்ற உண்மையை மத்திய அரசு விளக்கியது. நக்சல்வாதிகள் இனிமேல் வன்முறை செயல்களில் ஈடுபட மாட்டார்கள் என்ற உத்தரவாதத்தை மத்திய அரசுடன் சமரசம் பேச வந்த கம்யூனிஸ்ட் தலைவர்களால் மத்திய அரசுக்கு அளிக்க முடியவில்லை. போர் நிறுத்தம் கிடையாது என்று அமைச்சர் அறிவிக்க காரணம் இதுதான். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் உலகிலேயே மிகப்பெரிய பொருளாதார நாடாக நம் நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற நம் இலக்கை எட்டுவதற்கு எந்த சக்தி தடையாக இருந்தாலும் அதை முற்றிலும் அகற்றும் வல்லமை நரேந்திர modi அரசுக்கு இருக்கிறது. அதற்கு தடையாக இருக்கும் நக்சல் தீவிரவாதமும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாள் குறித்தது போல இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் நம் மண்ணிலிருந்து முற்றிலும் அகற்றப்பட்டுவிடும் என்ற நம்பிக்கை தற்போது நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. நக்சல்வாதம் பரவியிருந்த ரெட் காரிடார், அதாவது சிவப்பு தாழ்வாரம் என்று சொல்லப்பட்ட பகுதிகள் தற்போது டெவலப்மெண்ட் காரிடார், அதாவது வளர்ச்சி பகுதிகளாக மாற்றப்பட்டுள்ளது. அமித்ஷாவின் அதிரடி சாதனை. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.